வணக்கம் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போவது ஆண்பால் மற்றும் பெண்பாட் சொற்கள் சில ஆயிபோவன் அத வீடியோக்கே அப்படி பலனை இன்னி புருஷலிங்க சக ஸ்திரீலிங்க பத கீப்பையாக் தந்தை பியா தாய் மவ ஆசிரியன் குருவரையா ஆசிரியை குருவரிய பாடகன் காயகயா பாடகி காய்காவ நடிகன் நலுவா நடிகை நிலிய மாணவன் ஷிஷ்யா மாணவி சிஷ்யாவ அரசன் ரஜு அரசி ರಜಿನ ಆಣಕ ಪ್ರಿಮಿ ಪೆಣನು ಅವನ್ ಒಹು ಅವಳ್ ಎ ನಪನ್ ಯಹಲುವಾ ನಪಿ ಎಹಲಿಯ ಕಣವನ್ சமியா மனைவி விரிந்த மன் புத்தா மல் துவ திீருடன் சொற திருடி சிற தம்பி மல்லி தங்கை ನಂಗಿ ಅಣ್ಣ ಅಯ್ಯ ಅಕ್ಕ ಅಕ್ಕ ಮಾಮ ಮಾಮಿ, ನೆಂದ ಆನ್ ಕುಳಂತೆ ಲದರುವ ಪೆಣ ಕುಳಂತೆ லதரிய மச்சான் மஸ்ஸினா மச்சால் நேனா இளைஞன் யௌவனையா யுவதி யௌவனிய பிச்சைக்காரன் ஹிங்கன்னா பிச்சைக்காரி ஹிங்கண்ணிய சகோதரன் சகோதரியா சகோதரி சகோதரிய பேரன் முனுபுரா பேத்தி மினிபிரிய மருத்துவன் வைத்தியவரையா மருத்துவீச்சி வைத்தியவரிய உளவன் கோவியா உளத்தி கெவிலிய இளவரசன் குமாரையா, இளவரசி குமாரிய காதலன் ஆதர வந்தயா காதலி ஆதர வந்திய சிறுவன் பிரிமிலமையா சிறுமி ககனுுளமையா கிழவன் மகல்லா கிழவி மெஹ தலைவன் சபாபதித்துமா தலைவி சபாபதித்துமிய மெருமகன் பேனா மெருமகள் லேலி பெரியம்மா லொகு அம்மா பெரியப்பா தாத்தா இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட சேனல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் செய்யுங்க அதை லைக் லைக்ரான கமெண்ட் கானே ஷேர் கரான විතර නමේ சனක वालाතවම सबाइ කරලා නැත්ම් सबबाइ් කරලා ළங்கතිෙන බෙල්லாකනෙකුත් ්‍රे කරන්නන්‍ර स्තුදधि